ரெண்டு தீமோத்தேயு ஒன்னு பத்து. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். அவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து ரெண்டு உபதேசம் பண்ணார். ஒன்னு ஜீவனை பற்றி, இன்னொன்னு அழியாமை பற்றி. அப்புறமா சொல்லுது, அவர் உபதேசம் பண்ணதை நம்பணும். ஏன்னா பைபிள் சொல்லுது, அவர் மரணத்தை பரிகரித்து உபதேசம் பண்ணார். மரணத்தை பரிகரிக்கிறதுன்னா மரணத்தை அழிச்சார், டிஸ்ட்ராய் பண்ணான்றது இங்கிலீஷ்ல. மரணத்தை ஜெயிச்சார். எல்லாரும் பண்ற உபதேசத்தை கேட்கக்கூடாது. மரணத்தினால பிடிக்கப்பட்டவன், பாவம் செஞ்சவன், இவங்க பண்ற பிரசங்கத்தை கேட்கக்கூடாது. மரணத்தை ஜெயித்தவரும் மரணத்தை அழித்தவரும் இருக்கிற இயேசு கிறிஸ்துடைய பிரசங்கத்தை, வார்த்தையை தான் கேட்கணும். அந்த வார்த்தை உண்மை உள்ளது. அதுல ரெண்டு விஷயத்த சொல்றாரு. ஒண்ணு ஜீவன், இன்னொன்னு அழியாமை. ஜீவன் என்ன அப்படின்னா, முதல்ல ஜீவன் ஒரு மனுஷனுக்கு இந்த பூமியில ஜீவன் என்னன்னு கேட்டீங்கன்னா சுகம், ரெண்டாவது பணம். இதுதான் ஒரு மனுஷனுக்கு ஜீவன். இந்த ரெண்டும் இருந்தா மூணாவது ஒண்ணு கிடைக்கும், சமாதானம். நோய் இல்லாம இருந்தாலும் நல்ல பணம் இருந்தாலும் மூணாவது சமாதானம் கிடைக்கும். இந்த பணத்துல தான் நூற்றுக்கு தொண்ணூறு பிரச்சனை வருது, பத்து பிரச்சனை நோயினால வருது. இந்த ரெண்டையும் தேவன் தர்றாரு, அதனால சமாதானமா இருக்கிறான். இதுதான் ஜீவன். தேவனுடைய வார்த்தை இருக்கு பாருங்க, சுவிசேஷம். அந்த வார்த்தையிலேயே நாம வெற்றி பெறுவதற்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் அவர் வச்சு அனுப்புறார். அதனால சுவிசேஷம் ரொம்ப முக்கியம். ஜீவன் இருக்கிற ஒரே ஒரு இடம் அவருடைய வார்த்தை. அந்த வார்த்தை அவர் உபதேசம் பண்றாரு, அதுலதான் ஜீவனே இருக்குது. இந்த ஃபீலிங் எல்லாம் நம்மளுக்கு ஒண்ணு தரப்போற கிடையாது. தெய்வ வசனம் அதுலதான் ஜீவனும் அழியாம இருக்குது, அதுலயே இருக்குதுன்றார். இப்ப பாருங்களேன், போவோம் திருப்போம், எல்லாரும் திருப்பி மத்த புஸ்தகம் இன்னைக்கு ஒரு இடத்த சொல்லிட்டு போட்டு இல்லையா, பதிமூணாவது அதிகாரத்துல ஒன்னாம் வசனத்திலிருந்தே சொல்றேன் இல்லையா. இயேசு கடல் அருகே உட்கார்ந்திருந்தார். உட்கார்ந்திருக்கும் போது ஒரு திரள் கூட்ட ஜனங்கள் வர்றாங்க. கேளுங்க. அப்படி வரும்போது டக்குன்னு இயேசு ஒரு படகை பிடிச்சு, இல்லைன்னா ஒரு கட்டு மரத்தை பிடிச்சு அதுல ஏறி கடலுக்கு போயிட்டார் இல்லையா. ஜனங்கள் கரையை ரொம்ப பேர் இருக்கிறாங்க. இப்போ உபதேசிக்க தொடங்குறாரு. தொடங்கும் போது தமிழ்ல முதல்ல சொல்லுது கேளுங்கன்னு சொல்லுது. இங்கிலீஷ்ல கடைசியில பிரசங்கம் முடியும் போது தான் கேளுங்கன்னு சொல்லுது. கேளுங்கன்றார், உபதேசத்தை கேளுங்கன்றார் இல்லையா. கேட்கும்போது இப்போ உபதேசத்தை ஓமைகளா சொல்றார். அதாவது எப்படின்னா புரியாதவைகளாய் பேசுகிறார். அதனாலதான் இங்க ஒரு வசனம் படிச்சா நிறைய புரிய மாட்டேங்குது. என்ன சொன்னாரா கேளுங்க.
அந்த உபதேசத்துல ஒருவன் விதையை எடுத்து விதைக்க புறப்பட்டான் அப்படின்றது. விதைக்கும் போது சில விதை வழிப்போக்கான இடத்துல விழுந்துச்சு, சில விதை கல்லுள்ள இடத்துல விழுந்துச்சு, சில விதை முள்ளுள்ள நிலத்துல விழுந்துச்சு, சில விதை நல்ல விளத்து நல்ல நிலத்துல விழுந்துச்சு. இப்படி நாலு இடத்துல விதை விழுந்துச்சு அப்படின்றாரு. நடப்பாத உள்ள நிலம் என்ன அப்படின்றாரு. அது வேலி கட்டாத இடம், சொந்த இடம்தான், ஆனா அதுக்கு வேலி இல்லாதனால மக்கள் விதைக்கிற இடத்துல நடந்து வர்றாங்க. அப்படி நடப்பாதை உள்ள இடத்த விதைக்கும் போது நடப்பாதையில விழுந்து விழுந்துடுச்சு. அப்ப என்ன செஞ்சுச்சான், பிசாசு வந்து ஆகாயத்து பறவைகள் வந்து அந்த விதையெல்லாம் எடுத்து போட்டுருச்சு அப்படின்றாரு. நீங்க விதைக்கிறீங்க, நீங்க விதைக்கும் போது உங்க நிலத்துக்கு முதல்ல ஒரு வேலி கட்டுங்க, பாதுகாப்பு வைங்க, அப்ப ஈஸியா ஜெயிச்சிடலாம். நிறைய பேர் விதைக்கும் போது நிலத்தை பத்தி கரிசனே கிடையாது, அப்படியே நிலத்தை விட்டுட்டே போயிடுவாங்க. விதைப்பாங்க, நீர் பாய்ச்சுவாங்க, விட்டுருவாங்க. அதுல வந்து பறவைகள் வருமே, அந்த விதையை எடுத்துட்டு போமே, இதெல்லாம் ஒண்ணும் யோசிக்கிறது கிடையாது. ஈஸியா சொல்றாரு, ஒரு பிரசங்கத்தை பண்றாரு, விதைங்க, நிலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஜெயிச்சிடலாம். அப்போ வசனத்திலே சொல்லி கொடுக்குறாரு, இதான் உபதேசத்திலேயே ஜீவனை சொல்றாரு, கரெக்டா பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம் அப்படின்றாரு. ரெண்டாவது சொல்றாரு, சில விதை கற்பாறை உள்ள நிலத்துல விழுந்துருது. கற்பாறை உள்ள நிலத்துல விழுந்து பாருங்க. இப்ப சொல்றாரு, எதுக்கு கற்பாறை உள்ள நிலத்துல விதைக்கிற, அந்த கற்பாறையை தூக்கி கழட்டி போடு, பலன் கிடைக்க போகுது. மூணாவது சொல்றாரு, விதைக்கிறான், முள்ளுள்ள இடங்களை விதைக்கிறான், விழுந்துருது. முள்ளை களத்தி போடுன்னா கடத்தி கடத்தி கடக்க தூக்கி போட்டா நல்லா வந்துடலாம். ஆனா எல்லாருமே முள்ளை அப்படியே வச்சிருப்பான், பார்த்துக்கலாம். சில பேர் விதைக்கும் போது நல்ல நிலத்துல விழுந்துருது, அவன் முப்பது அப்படியே ஆகி அறுபது ஆகி அவன் நூறாட்டு பலன் வந்துடுறான். அப்ப என்ன சொல்றாரு, நிலம் நல்லா இருந்தா பலன் உண்டு. ஆமீன் சொல்லுங்களேன். நிலம் நல்லா இருந்தா பலன் உண்டு. விதைக்கும் போது நல்லா உழுறது கிடையாது, கல்லை அப்படியே வைக்கிறது, முள்ளை அப்படியே வைக்கிறது, வேலி கட்டுறது கிடையாது. கடைசியில விதைச்சிட்டு சொல்றது எனக்கு ஒரு மிச்சமே வர மாட்டேங்குது. ஆண்டவர் சொல்றாரு, நிலம் சூப்பரா இருந்தா எல்லாம் சூப்பரா இருக்கும். ஆமேன். இதுதான் அவரு முதல்ல உவமைகளை சொல்றாரு. உங்களுக்கு நான் ஈஸியா சொல்லி தந்தேன். இனி பாயிண்ட்டுக்கு போவோம். பேதுரு டக்குன்னு ஓடி வர்றான். ஓடி வந்து கேட்கறான், புரியாத மாதிரியே நீ பிரசங்கம் பண்றீரு, இது யாருக்கு உதவும் அப்படின்றாரு. எதுக்குன்னு அவன் கேட்ட கேள்வி என்ன, நிலம் இருக்கிறவனுக்கும் விதை இருக்கிறவனுக்கும் இந்த பிரசங்கம் உபயோகப்படும். ஏன்னா நிலத்துல கல் இருந்தா இனி புடுங்கி போட்டுருவான், முள் இருந்தா புடுங்கி போட்டுருவான், வேலி கட்டல கட்டிடுவான். நிலமும் விதையும் இல்லாதவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது இந்த பிரசங்கத்தினால? ஒரு பிரச்சனை இல்லையே. புரியுதா உங்களுக்கு? அப்ப அவர் சொல்லுவாரு, ஏன் அவனுக்கு புரியாத மாதிரி பிரசங்கம் பண்ணோம்னா, அவர் சொல்லுவாரு, நான் நிறைய முறை அற்புதம் செஞ்சிருக்கிறேன், நிறைய முறை உபதேசம் பண்ணிருக்கிறேன். உபதேசம் பண்ணும்போது அவங்க யாருமே மனம் திரும்ப வேண்டுங்கிற ஆசையில யாருமே இல்லைன்றார். மனம் திரும்ப முடியாதவன் செவியில மந்தமா கேட்டு கண்ணை மூடி கொள்ளுகிறான். வாசிச்சு படிச்சு பாருங்க. சர்ச்சில் எவன் எவன்லாம் ஆட்டுக்கண்ணு போடுறானோ அவன் மைண்டில் நான் ரட்சிக்கப்படாண்டான், என் தேவை நடந்தா போதுங்கிற மைண்ட்லயே இருக்கிறான். அதனால சொல்றாரு, ரட்சிக்கே பட மாட்டான், மனம் திரும்ப மாட்டான் இல்லையா? அப்போ கேட்கறது அவனுக்கு பிரயோஜனமே இல்லை. நான் நல்லாதான் இவனுக்கு பிரசங்கம் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. இவனுக்கு பிரயோஜனம் பிரயோஜனம் படாட்டி கூட பரவாயில்லை, எங்கேயாவது யாராவது நிலமும் விதையும் வச்சிருப்பான், அவனாவது நல்லா ஆயிட்டு போயிட்டு இவனுக்கு என்ன சொன்னாலும் தான் மனம் திரும்ப மாட்டான் சொல்றானே. எதுக்கு வந்திருக்கிறோம்? என் குடும்ப பிரச்சனை தீரணும், எனக்கு வீடு கிடைக்கணும், எனக்கு வாழ்க்கை நல்லாகணும், அதுக்கு தான் வந்திருக்கானே தவிர நான் பரிசுத்தமாக்கப்படணும்னு யாருமே இயேசுகிட்ட வரல. இருதய கண்ணை மூடுறவனும் மாம்ச கண்ணை மூடுறவனும் மனம் திரும்ப ஆசைப்படாதவன். மனம் திரும்ப வந்தவன் செவியை நல்லா திறந்து நல்லா கேட்பான், அவனுக்கு பிரயோஜனப்படும். தேவைக்கு வர்றவனுக்கு அது வசனம் புரியாது. நான் சொல்லுவேன், இத்தனை வருஷம் நிறைய பேர் சபைக்கு போய் வசனம் புரியலை. ஏன்? அவன் தேவைக்கு போனான். கர்த்தருக்காக போனா அவன் தூங்க மாட்டான். அவனுக்கு வசன தாகம் அப்படி இருக்கும். ஆராதனை பண்ணும்போது கூட தூங்கிடுவான், பிரசங்கம் பண்ணும்போது தூங்க மாட்டான். ஏன்னா வார்த்தை ஜீவன். முதல் நிலம் வழி அருகே உள்ள நிலம். இதை விவரிச்சு சொல்றேன், சரியா கேட்டுங்க. வழி அருகே உள்ள நிலம். நான் முதல்ல சொன்னேன், நிலம் இருக்கிறவன் விதை இருக்கிறவன் தப்பிச்சுக்கலாம். அந்த போதனை கேட்டான் கரெக்டா பண்ணா தப்பிச்சிடலாம். இங்க சொல்றாரு, நிலமும் வேண்டாம், மாம்சத்தின்படி விதையும் வேண்டாம். பரலோக ராஜ்யம் இங்க இருக்கிறத வச்சு எல்லாம் உங்களை முன்னேற்றுவது. உங்க கையில ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் முன்னேற்றம். விதை அப்படின்னால என்னதுன்னா தெய்வ வார்த்தை. ஆமென். ரெண்டாவது, விதைக்கிற ஒருவன் இயேசு கிறிஸ்து. விதைக்கிறவர் இயேசு கிறிஸ்து. விதை வார்த்தை, நிலம் இருதயம். ஆமென். மொ இதுதான் பாயிண்ட். இந்த மூணையும் நாலு நிலத்திலையும் சேர்த்து சொல்றாரு. இப்போ இயேசு கிறிஸ்து சபையில விதைக்கிறாரு, இருதயத்துல விதைக்கிறார், நிலத்துல வார்த்தைய விதைக்கிறார் இல்லையா? விதைச்ச பின்னாடி சில விதை வழி அருகே விழுந்து விட்டது அப்படின்றார். வழி அருகேன்னா யாருன்னா, தன்னுடைய இருதயத்துல எல்லா கதையையும் ஏற்றுக்கொள்ற ஒரு மனுஷன். யார் என்ன கதை சொன்னாலும் இவங்களுக்கு அதை கேட்காம தூக்கமே வராது. அப்படியா? அப்படி ஒரு பிரச்சனையா? எனக்கு நீ சொல்லவே இல்லையே, இவ்வளவு பெரிய காரியத்தை மறைச்சிட்டியம்மா அப்படின்றது. எல்லா குப்பையும் வாங்கி போடுவாங்க வழி அருகே. என்ன, இதை வேலி கட்டாத ஒரு இருதயம். இந்த இதுல என்ன சொல்றதுன்னா, எல்லா கதையும் கேட்கறாங்களே, இதுக்கு பேர் தான் பொல்லாங்க பிசாசு. பிசாசு வந்து வசனத்தை விதைக்கிறேன், பிசாசு வருது. வந்த உடனே நீங்க என்ன பண்றீங்கன்னா, அந்த பிசாசு வந்து வழி அருகே உள்ள நிலம் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ற மனுஷன் பிசாசை ஏற்றுக்கொள்ளும் போது அது என்ன செய்யுதுன்னா, உள்ள இருக்கிற வசனத்தை எடுத்துட்டு இவனை வெறுமையா விட்டுருது. வசனத்தை பறவைகள் வந்து, ஆகாயத்து பறவைகள் வந்து எடுத்து போட அவன் பலனற்று போயிறான்றார். அப்ப நல்லா கேளுங்க, நீங்க தான் நிலம், உங்க இருதயம். இப்போ வசனம் உள்ள இருந்து போயிடுச்சுன்னா அவன் பலனற்று போயிடுறான். அப்ப நான் சொல்றேன், உங்களுடைய ஹார்ட்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த ஹார்ட்ல பரிசுத்தர் விதைக்கிற விதை, அதாவது இயேசு கிறிஸ்து மட்டும் தான் பரிசுத்தர். அவருடைய வார்த்தையில ஒவ்வொன்றிலும் ஜீவன் இருக்குது, நன்மை இருக்குது, பணம் இருக்குது, ஆசீர்வாதம் இருக்குது, சுகம் இருக்குது. அது உங்களுடைய ஹார்ட்டுக்கு வரும்போது எந்த மனுஷனும் அதை எடுத்து போட இடம் கொடுக்காதீங்க. கண்டிப்பா ஜெயிப்பான். அவன் ஒண்ணுமே வேண்டாங்க. நம்மளுக்கு நம்ம அப்பா நிறைய சம்பாதிக்கல, நிறைய கடை இருக்குது, இதெல்லாம் பேசாதீங்க. ஒரு நல்ல நிலம் இருக்குது, அந்த நிலத்துல விதைய வச்சுட்டான். விதை கண்டிப்பா சாகாமல் அங்கே தங்கி இருந்துச்சுன்னா அந்த நிலம் கண்டிப்பா பலனை கொடுக்குதா இல்லையா? சரி, அதை பார்க்கல நூறு மடங்கு உங்க ஹார்ட் தான் நிலம். இந்த நிலத்துல விதையா இருக்க தெய்வ வார்த்தை உள்ள வந்து தங்கிச்சுன்னா அதற்கேற்ற பலன் நிச்சயம். புரிஞ்சிச்சா? அப்ப நான் எப்படி வேதத்தை வாசிக்கணும், எப்படி அதை நான் தியானிக்கணும், எப்படி எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கணும்? பிரச்சனையை மட்டும் என்கிட்ட பேச பிரயோஜனம் இல்லை. சுவிசேஷத்துல ஜீவன் இருக்குது, அழியாமல் இருக்குது. அந்த சுவிசேஷங்கிறது வார்த்தையா இருக்குது. அந்த வார்த்தை அப்படியே ஹார்ட்ல பதிக்கணும், அப்படியே உள்ள வச்சுக்கணும். அவன் ஜெயிப்பான்றது ஈஸி. வார்த்தையை எடுத்து போனவன் பலனிட்டு போயிடறான்றது. பிசாசு வந்து வார்த்தையை எடுத்து போச்சுன்னா விட்டுறான், வாழ்க்கை போயிருது. ஆனா வார்த்தை பிசாசை அடிச்சு துரத்துற ஒரு மனுஷன், வார்த்தைக்காக யுத்தம் பண்ற மனுஷன், என் ஹார்ட் அடிக்கிற வார்த்தை நித்திய காலம் வரைக்கும் இருக்க வேண்டுங்கிற எண்ணத்துல இருக்கிற மனுஷன் பிசாசை துரத்திட்டா அவன் கண்டிப்பா ஜெயிப்பான். சில நாட்கள் எடுக்கும், சில மாதங்கள் எடுக்கும், ஜெயம் நிச்சயம். ரெண்டு ரெண்டாவது பாயிண்ட் சொல்லுது, கற்பாறை நிலம். கற்பாறை நிலம்னா என்ன? இந்த கற்பாறை நிலம் அப்படின்னா இடறல் அடைகிற இருதயம். ஆமென். இது ரெண்டு விதத்தை வெளிப்படுத்தும். அந்த இடறல் அடைகிற மனுஷன் பார்த்தா தெரிஞ்சிரும்ன்றார். கற்பாறை நிலம்னா இடறல் அடைகிற இருதயம். அவன் ரெண்ட மேக் பண்ணுவான்றார். ஒண்ணு, வசனம் கேட்ட உடனே சந்தோஷத்துல ஆர்ப்பரிப்போம். இடரல் அடைகிறவன் வசனத்தை கேட்ட உடனே சந்தோஷம் அடைவான். கற்பார நிலம் என்னன்னா, கீ கீழே கல் இருக்குது, மேல கொஞ்சம் மண் இருக்குது, டக்குன்னு வச்சுட்டான், டக்குன்னு ஆயிடுச்சு, முளைச்சிட்டு நிலம் நிலத்துல இருந்து விதை மரமா மாறிட்டு. இதுதான் சொல்லுது சந்தோஷம். விதை மரமா மாறும்போது சந்தோஷம் வருது. அதே மாதிரி ஒரு வார்த்தை மனுஷனுடைய இருதயத்துக்கு போகும்போது நல்லா ஆர்ப்பரிக்கான், ஆ ஊன்னு ஆர்ப்ப ஆர்ப்பரிப்பான். ஃபர்ஸ்ட் இடரல் அடைகிறவன் இந்த ஆக்ஷன் இருக்கும், ஆ ஊன்னு அடிச்சு கும்சம் பண்ணுவான், சர்ச்சை சும்மா இருக்க விட மாட்டான், அங்க ஓடுவான் இங்க ஓடுவான். ரெண்டு, இந்த வசனத்தை நிமித்தம் உபத்திரம் இடரல் அடைகிறன்னு கேட்டான். வசனத்தை கேட்டானா சந்தோஷம் வந்துச்சா? இப்ப அடுத்த பாட்டு, இந்த அடுத்த பாயிண்ட், வசனத்தை கேட்ட உடனே உபத்திரம் துன்பம், வசனத்தை நிமித்தமா உபத்திரம் துன்பம் வரும்போது ஆட்டு இங்க ஆடினதே மறந்துடுவான், ஆர்ப்பரிச்சதை மறந்துடுவான், திருவிருது எடுத்ததை மறந்துடுவான். ஆ ஊன் நான் எல்லாமே பண்ணுனா கடைசியில ஆளை பார்த்தா அப்படியே போயிடுவான். வேதம் சொல்லுது, கற்பார நிலத்துல சூரிய வெப்பம் ஜாஸ்தி அடிக்கும்போது அந்த வேர் கரிஞ்சி மரம் காணாமலே போயிருது அப்படின்னு அர்த்தம். சர்ச்சில் வசனம் சொன்னோன்னு நல்லா ஆர்ப்பரிக்கிறோம். துன்பம் இடரல் வந்தா கர்த்தரை விட்டுட்டு அங்க இங்கே போயிட்டு இருக்கிறோம். சர்ச்சில் வந்து ஆமேன் அப்படியே போனா திருவிழாவில் போய் அங்க போய் அல்லேலூயா. இவரு சொல்றாரு, இது கொஞ்ச நாள் தான் நிற்கும், மரம் கெட்டு போயிடும். நான் சொல்றேன், கர்த்தர் கர்த்தர்ட்ட வந்து ஆமேன்னு சொல்றீங்க தானே, அல்லேலூயா சொல்றீங்க தானே, இந்த வசனத்தை நொறுக்கி போடுவதற்கு உபத்திரம் துன்பம் வரும்போது இந்த உபத்திரத்தையும் துன்பத்தையும் எடுத்து வெளியே போடுற மனுஷன் வசனத்தை பாதுகாத்துடுறான். முப்பது அறுபது நூறா ஜெயிச்சிடுறான். வசனத்தை நல்லா கேட்டிருக்கிறேன். வீட்டுல பிரச்சனை, இப்போ வசனம் போய் எங்கே போய் கோட்டை குடிச்சிட்டு இருக்கிறது, எனக்கும் ஊத்துங்க, எனக்கும் ஒரு பங்கு தாங்க, நான் அடிச்சுட்டான். மறுவேளை சர்ச்சுக்கு போய் ஆமை நல்ல சொன்னீங்க, பதமா வந்தீங்க, முத கேட்ட திறக்கும் போது ஸ்ட்ராங்கா வர்றீங்க, அடுத்த கேட்டை திறக்கும் போது கொஞ்சம் பவ்யமா வர்றீங்க, சபையோட மேன் கேட்டை திறக்கும் போது பூனைக்குட்டி மாதிரியே வந்து இருந்துட்டு போவீங்க. ஆமை நிலையிலேயே சொல்றீங்க. சின்ன பிரச்சனை உபத்திரம் வரும்போது கடவுளே தூக்கி வெளியே போட்டுறீங்க. இவன் தான் கற்பார நிலம், தீஞ்சு போயிடுறான். கர்த்தர் சொல்றாரு, உபத்திரம் பிரச்சனை வரும்போது அதை கட்ட வேண்டிய முறையில கட்டி வெளியே போடும். கர்த்தருடைய வசனத்தை கெடுக்கிற இருதயத்திலிருந்து எடுத்து போடுற எந்த துன்பத்தை ஃபேஸ் பண்ணும். வசனத்தை பாதுகாக்கணும். குள்ள நரிகள் வரதான் செய்யும், பிரச்சனைகள் வரதான் செய்யும். புருஷன் மூலமா தான் பிரச்சனை வரும், மனைவி மூலமா தான் பிரச்சனை வரும், அம்மா மூலம் தான் பிரச்சனை வரும், பாப்பான்ற மூலம் தான் பிரச்சனை வரும்.
மெட்டோனியர் மூலம் தான் பிரச்சனை வரும், சாமியார் மூலம் தான் பிரச்சனை வரும். எல்லா பிரச்சனையும் என்ன வருதுன்னா உங்க ஹார்ட்ல இருக்கிற வசனத்தை எடுத்து போட வருது. நான் சொல்ல, உபத்திரம் துன்பம் வரும்போது வசனத்தையும் கர்த்தரையும் விட்டுறாத. காசு எதுக்கு இங்க வேணும் ஜெயிக்கிறதுக்கு? பரலோக ராஜ்யத்துடைய பிரசங்கம் இது. பூமிக்குரிய பிரசங்கத்துக்கு ஏதாவது பொருள் இருந்தா தான் ஜெயிக்க முடியும். இங்க படிப்பு இருந்தா தான் ஜெயிக்க முடியும். தேவ வார்த்தை இருதயத்துல அந்த உலகத்தையே ஜெயிக்கலாம். வார்த்தையை மறக்காம இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வார்த்தைக்காக விழிச்சு இருந்து பாதுகாக்கிற மனுஷன் பாக்கியவான். கேட்கிறவன் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றார் இந்த வசனத்துல இருக்கு மார்க்கில். கேட்கிறவன் உணரும். முதல்ல கேட்கணும், அப்புறமா சத்தியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். மந்தமா கேட்டு கண்ணை மூடிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. சொல்ற வார்த்தை அப்படி கேட்கணும், அப்படி ஹார்ட் உள்ள போயிட்டு இருக்கணும், உள்ள தங்கிட்டே இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தை இருந்தா நித்திய ஜீவனை அழியாமை தரும். சுவிசேஷம் ஜீவனை அழியாமையும் தரும். இங்க யாரும் ஹார்ட்ல வசனத்தை தேடுறதே கிடையாது. வார்த்தை உள்ள இருந்துச்சுன்னா, அது நினப்பா இருந்தா, அது உணர்வா இருந்தா அவன் ஜெயிப்பான். தேவனுடைய வார்த்தை அதோட மேல, இந்த வார்த்தை உள்ளுக்குள்ள இருந்து உணர்த்திட்டே இருந்தா அவன் ஜெயிப்பான். எல்லாரும் சொல்றாங்க, செய்வீங்களா? நான் சொல்லுவேன், சொன்னதை செய்வேன். உலகத்துல அப்படிப்பட்ட மனுஷனே கிடையாது. ஒருவரை தவிர இயேசு கிறிஸ்து மட்டும் சொல்லுவாரு, செய்வார். அதை நான் காமிச்சு தரேன், எப்படி சொல்லுவார், எப்படி செய்வார். மூணு, முள்ளுள்ள நிலம். முள்ளுள்ள நிலத்துக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம், இது உடைய இருதயத்துக்கு பேர் தான் முள்ளுள்ள நிலம். இந்த இருதயம் வசனத்தை கேட்கும், வசனத்தை கேட்கும். உலக கவலை இருக்கிறவனும் ஐஸ்வர்யத்துடைய மயக்கம் இருக்கும் வசனத்தை கேட்கிறான் இல்லையா? கேட்கிறான். கேட்கும்போது உலக மயக்கம், ஐஸ்வர்யத்துடைய மயக்கம், உலக கவலை, ஐஸ்வர்யத்துடைய மயக்கம். நல்லா கேட்டிருக்க. இப்போ உலகம் உலகத்தை பத்தியே கவலைப்படும், புரியுதா? இந்த உலகம் உலகம் இருக்குல்ல, அது அவங்கள பற்றியே கவலைப்படுவாங்க. நம்மளுக்கு என்ன வீடு வேணுமே, நம்மளுக்கு கார் வேணுமே. இங்க உலகத்துக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. ஏன்னா மயக்கம், எப்படி அங்க பணம் முக்கியம். உலகம் வந்து இதைத்தான் சொல்லுது. உலகம் வந்து சொல்லுது, நல்லா எப்படியாவது நிறைய பணம் சம்பாதிச்சுட்டே இருக்கணும். இந்த உலகத்துல நீ வேசியாந்தா அதுவே ஐஸ்வர்யத்துடைய மயக்கத்துல உலக கவலை இருக்கும்போது அது எப்படி உனக்கு தரும்? நல்லா கேட்டுக்க. ஒரு நிலம் இருக்குது, அதுல விதை விதைச்சிருக்கிறோம், அது வளர்ந்து வருது. பக்கத்துல இருக்கிற முள்ளு அதை கெடுக்குமா, இல்லைன்னா அதுக்கு உதவி செய்யுமா? உதவி செய்ய கெடுக்கும். சேம் உலகம், இந்த உலகம் இருக்குல்ல, சொல்லுவாங்க மரியாதை கேட்டா கிடைக்கும், ஏதோ ஒண்ணு சொல்றாங்க வைங்களேன். கேட்டா கிடைக்குமோ, அது அவ உண்மையை சொல்றாரோ பொய்ய சொல்றாரோ அதை விட்டுருங்க. அவ இதா தருவாளாம். உங்களை தேவனுடைய வார்த்தையை விட்டு பிரிக்கிற ஒரு மனுஷன் ஏதாவது உங்களுக்கு கொடுக்குமா? ஐஸ்வர்யத்தை தருமா? இல்லை நீ ஒரு உலகத்தை பற்றி ஒரு கவலைப்படும் போது கவலைப்படாத, உனக்கு கார் நான் வாங்கி தரேன், பணத்தை நான் தரேன், எதை சொல்லுமா? சொல்லாது. ஏன்னா அது அவங்களுக்கே பத்தாது, அவங்களா தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது முள்ளு உன்னை கெடுக்குமே தவிர அது யாருக்கும் தராது. அப்ப அவர் சொல்றாரு, முள்ளுன்னு என்னது?
உ- உலக கவலை, ஐஸ்வர்யத்துடைய மயக்கம் இல்லையா? இது என்ன பண்ணுது அப்படின்னா, நீ சர்ச்சுக்கு வரும்போது வெளியே இருந்து இந்த உலக கவலை கவலையும் ஐஸ்வர்யத்துடைய மயக்கையும் மயக்கத்தையும் ஹார்ட்ல சொல்லிட்டே இருக்கும். சொல்லிட்டே இருக்கும்போது இந்த முள்ளை புடுங்கி வெளியே போடும். ஆமென். முள்ளை புடுங்கி வெளியே போடும். நிறைய பேர் சர்ச்சை விட்டு வெளியே போயிட்டான் தெரியுமா உங்களுக்கு? தொண்ணூறு பெர்சன்டேஜ் பேர் சர்ச்சை விட்டு வெளியே போனான். எதுல? ஐஸ்வர்யத்துடைய மயக்கம். இங்க ஞானஸ்தானம் எடுத்திருக்கும், திருவிருந்து எடுத்திருக்கும், எல்லாம் இருக்கும். அப்புறம் போய் யாராவது பத்து கோடி ரூபா தாரோம்னு அங்கே போய் பொண்ணு கிட்ட வந்துருச்சு. வேதம் சொல்லுது, அப்படி இருக்கும்போது அந்த முள்ளு நெருக்கி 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 அவன் பலனற்று போயிடுறான். ஐஸ்வர்யம் உனக்கு வந்த மாதிரி தான் வரும், ஆனா உனக்கு பிரச்சனை தவிர ஒண்ணும் கிடைக்காது. மனுஷனை நம்பி கெட்டு போவாதன்ற நான், பணத்தை நம்பி கெட்டு போவாத. பணம் எதுவுமே கிடைக்காது. ஏன்னா அது வேதம் சொல்றது முள்ளு, அதை நம்பி போவாத, முள்ளதான் இருக்கும் வார்த்தை. ஐஸ்வர்யத்துடைய மயக்கத்துல போய் நீ எங்கேயா சிக்கனா அந்த முள்ளு கொல்லும். சபன்றது ஆர்ப்பரிக்கிறது இல்லை, ஆர்ப்பரிக்க ஒரு நேரம் இருக்கு, பாடுற நேரம். ஆனா இந்த வசனத்தை அப்படியே உள்ள எடுத்துட்டு போகணும். நல்ல நிலம் வசனத்தை கேட்கிறவனாய் மாத்திரம் இல்லாமல் வசனத்தை உணர்கிறவனாய் இருக்கிறான். அதான் நல்ல நிலம். இங்க இருக்கிற இங்க இருக்கிறீங்க பாருங்க, யார் நல்ல நிலம்? வசனத்தை கேட்டுட்டு அந்த உணர்வுல கொண்டு போறான். ஆம், தெய்வ வார்த்தை உண்மை, கர்த்தர் உண்மை, கண்டிப்பா அவர் சொன்ன வார்த்தை உண்மை. வழி போக்கனை பார்த்து சிரிக்க கூடாது, துன்பத்தை பார்த்து கதறக்கூடாது, வேதனையை பார்த்து பின்னாடி போகக்கூடாது, ஐஸ்வர்யத்தை பார்த்து பின்னாடி போகக்கூடாது, உலகத்தை பார்த்து கவலைப்படக்கூடாதுன்னு அந்த வார்த்தை உணர்த்தும் போது உணர்ந்துட்டா அவன் உணர்வின் அடிப்படையில தான் முப்பது அறுபது நூறு வருது. வசனத்தை எந்த அளவு உணர்றானோ, நீங்க எந்த அளவு உணர்ந்தீங்களோ அந்த அளவு தான் இங்க இருக்கிறீங்க. நீங்க எந்த அளவு உணர்றீங்களோ அதான் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. வசனத்தை நீங்க என்ன உணர்ந்தீங்க, அதோட பலன் நீங்க இருக்கிற நிலைமை தான் வசனத்தோட உணர்வுன்னு அர்த்தம். நீங்க என்ன உணர்ந்தீங்க கேட்கும்போது? எதையோ உணர்ந்தீங்க, அதெல்லாம் அங்க இருக்கிறீங்க. உங்க வீட்டுல ஏன் பிரச்சனை வருது? வசனத்தோட உணர்வு இல்லாதனால. வசனத்துடைய ஜீவன் உங்களுக்கு இல்ல, அதனாலதான் பிரச்சனை. கடன் அதனாலதான் வருது, பாவம் அதனாலதான் வருது, பிரச்சனை அதனாலதான் வருது, பிசாசு அதனாலதான் வருது. ஏன்னா வசனத்தை கேட்டீங்க, ஆனா உணரல. உணர்ந்து உணர்வின் அடிப்படையில தான் பலன் வருதுன்றார். நூறு பர்சன்ட் சில பேர் உணர்வான், அவன் நூறு பர்சன்ட் நல்லா இருப்பான். சில பேர் கொஞ்சம் உணர்வாங்க. ஆர்ப்பரிக்கிறது இல்ல பிரசங்கம், பாடுறது, துதிக்கிறது, உபாசனிக்கிறது, தீர்க்கதரிசனம் சொல்றது எல்லாமே இந்த போதனைக்காக மட்டும்தான். நீங்க போதனையை தான் கட் பண்றீங்க, மிச்சம் எல்லாத்துல சந்தோஷப்படுறீங்க. அத்தனை பேர் அவுட்.
ஆமென். அவன் வந்து கேட்கிறான், ஏன் இப்படி பிரசங்கம் பண்ணியாரு? பேதுரு கேட்கிறான். இவன் கள்ள வைக்க பாடவும் ஆராதிக்கவும் தின்னவும் குடிக்கவும் புசிக்க வர்றான், மனம் திரும்ப வரல. ஆராதனை அல்ல மனம் திரும்ப வைக்கிறது, பிரசங்கம் தான் மனம் திரும்புதலை தரும். பாடுறதல்ல. அதெல்லாம் சும்மா சொல்றான், அது பொய், நம்பாத. தேவனோட வார்த்தையை விடிய விடிய கேட்டு உணர்றவன் தான் மனம் திரும்புவான். நிலம் கரெக்டா இருந்தா பலன் நிச்சயம். கரெக்டா பலன் நிச்சயம், கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயம். முள்ளு குறுக்கு பாவம் ஐஸ்வர்யம் கவலை எல்லாம் நம்மளுக்கு எடுக்குது. இதை தூக்கி பிடுங்கி வெளியே போடுவோம். எபேசியர் ஆறு பத்து பதினேழு, தெய்வ வசனமாகிய ஆவின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் சொல்றது என்னதான்? ஸ்வேடு, ஸ்வேட் ஆஃப் காட் இருக்கு, தேவனுடைய பட்டயம். இது எங்கிருந்து வருதான்? ஹார்ட்ல இருந்து வருதான். ஹார்ட்ல இருந்து வர்ற தேவ வசனமாகிய ஆவின் பட்டயம். அதாவது இத எல்லா பட்டயத்துக்கும் தப்பிக்கலாம், தெரிகிற பட்டயத்துக்கு தப்பலாம், தெரியாத பட்டயத்துக்கு தப்பவே முடியாது. வேதம் சொல்லுது, இது ஒரு பட்டயம், கண்ணுக்கு தெரியாது, ஆவின் பட்டயம், கண்ணுக்கு புலப்படாத பட்டயம். இந்த பட்டயத்தை எவனும் தடை பண்ண முடியாது. நினைச்சதை வாய்க்கும். வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை ஒரு பட்டயம், ஆவின் பட்டயம், சகலத்தையும் கொல்லும், ஜெயிக்கும். எதை வேணாலும் சீரழிச்சும், என்ன வேணாலும் பண்ணும். வாயிலிருந்து, இருதயத்திலிருந்து வாய் வழியா பட்டயம் வரணும். கையில பட்டையை வச்சிருந்தா ஜெயிப்பான், கை பட்டையை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இருதயத்திலிருந்து ஆவின் பட்டயம் கிளம்பி வரணும். அதனால சொல்ற, உங்க தேவ வார்த்தையை உங்க இருதயத்துல பதிங்க. அதுல இருந்து நிலத்துல இருந்து விதை அப்படியே மரமா செடியா வளர்ந்து கனி கொடுக்கறது போல இருதயத்துல இருக்கிற வசனம் வெளியே புறப்பட்டு அநேக காரியங்களை ஜெயித்து தருன்றார். மலைகளை உடைக்கின்றார், கடலை பிளந்து போகும் தேவனுடைய வார்த்தை, அக்கினி அதோட சூட்டை வெப்பத்தை அப்படியே தனியா பண்ணும் தேவ வார்த்தை. பவுல் சொல்றார், தேவ வசனமா ஆவின் பட்டத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். இதுக்கு வேண்டி எதை வேணாலும் விட்டுருங்கிறார். உலகத்துல எல்லாத்தையும் விடலாம், ஆவின் பட்டயம் எதை வேணாலும் ஜெயிக்கும். உங்க ஹார்ட்ல பட்டயம் இல்லைன்னு நீங்க ஜெயிக்க முடியாது. உங்க கரத்துல இதா இருந்தா ஜெயிக்க முடியும். ஏன்டா ஐம்பது லட்சம் வரைக்கும் உங்களுக்கு நான் ஆகாரமா கிடைக்க போகுது? உங்ககிட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் தான் உங்களுக்கு ஆகாரம். அதே மாதிரிதான் பட்டய தேவ வசனமா ஆவின் பட்டயம் இருந்தா தான் நீங்க ஜெயிக்க முடியும். தெய்வம் யாரையும் கட்டை எடுத்து அடிச்சா பேய் துரத்துச்சு. தெய்வம் உலகத்தை உண்டாக்கும் போது கட்டை ஏதோ கையை வச்சு மந்திர குலச்சாத உண்டு பண்ணுச்சு. தெய்வம் ஒண்ணுமே பண்ணலைங்க, அவர் சொல்ல ஆகும். வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை கிரியேட்டிங் மைண்ட் உள்ளது. வார்த்தையை சொன்ன உடனே உண்டாயிட்டு. இருதயத்திலிருந்து புறக்கிற வார்த்தை, ஸ்ட்ராங்கா புறக்கிற வார்த்தை, பலமா புறக்கிற வார்த்தை ஜெயிக்கும். வெளிப்படத்துல ஒன்னு ஆறுல பார்க்கலாம் சொல்றாரு, ஒன்னு ஆறு ஒன்னு பதினாறு. அவர் வாயிலிருந்து இருபுறம் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது.
வாயை திறந்து இயேசு வாயை திறக்கிறாரு, ரெண்டு பக்கமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டுச்சான். அவன் வாயை திறந்து வார்த்தை வந்தா பட்டயம் புறப்படுதுன்னு அர்த்தம். ஆமென். வெற்றியின் ஜெயக்கொடி புறப்படுதுன்னு அர்த்தம். பெரிய காரியங்களை செய்ய போதுன்னு அர்த்தம். உங்களுக்கு தேவன் வார்த்தையை தந்திருக்கிறார். அதை எடுத்து ஹார்ட்ல வச்சு என்ன இந்த சட்டப்படி எல்லாம் இயங்கும். ஆண்டவர் வெளிச்சம் தேவை, வெளிச்சம் தருவாரா? தர்றதுக்கு ஒன்று ஏற்படுத்தி வச்சு, சூரியன் ஒன்று ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. அது ஃபார்முலா, அது இயக்கிட்டே இருக்கும். நீ தான் வெளிச்சம் வேணும்னா வெளியே வந்து அது குளிர் காயும். எல்லாத்தையும் நேர்மையாக படைச்சு வச்சிருக்கிறார். நம்ம கரெக்டாக போனால் ஜெயிக்கலாம். வாயிலிருந்து புறப்படுற இருபுற கருக்குள்ள பட்டயம், அக்கினி பட்டயம், ஆவின் பட்டயம், எதை வேணாலும் கொண்டு வரும். என்னத்தை தரும்? ஞானத்தை தரும், புத்தியை தரும், பணத்தை தரும், வெள்ளியை தரும், பொண்ணை தரும், எல்லாத்தையும் கொண்டு வரும் இது. ஆனா வார்த்தை கிளம்பல. கடைசியில சொல்லும் எபிரேயர் நாலு பன்னிரெண்டுல கர்த்தருடைய வார்த்தையானது இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டயத்தை பார்க்கிலும் கருக்கானது, ஆவியையும் ஆத்துமாவையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாயும் உருவ குத்துறதாயும் வகையறுக்கத்தக்கதாயும் இருக்குதுன்றார். இது என்னதுன்னா நாடி நரம்பு மூளை சதை எல்லாவற்றையும் பிரிச்சு ஊடுருவி பாஞ்சி எங்க நோயை தான் சரியா கட்டி, மூளை சரியில்லைன்னா மூளை சரியா கட்டி, அறிவு சரியில்லைன்னா அறிவை சரியா கட்டி, புத்தி சரியில்லைன்னா புத்தியை சரியா கட்டி, ஞானம் சரியில்லைன்னா ஞானத்தை சரியா கட்டி, வேலை செய்கிற மைண்டில் வேலை செய்ய வச்சு, பாவ மைண்டில் இருந்து அது நல்ல மைண்டு கொண்டு வந்து எல்லாவற்றையும் செம்மையாக்கி விட்டுருந்தாரு வேதவசனம். என் ஹார்ட்டை சரியாக்குற ஒரே ஒரு வல்லமை தேவனுடைய வார்த்தைக்கு இருக்குது.